கேரள மாநிலம் அச்சன்கோவில் ஸ்ரீ தர்மசாஸ்தாவுக்கு மார்கழி மகோத்சவ விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் தமிழக கேரள பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் இருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் கேரள மாநிலம் அச்சன்கோவில் உள்ளது. இங்கு பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவில் உள்ளது. கலியுகத்தில் கேரளத்தில் குளத்துப்புழை, ஆரியங்காவு, அச்சன்கோவில், எருமேலி, சபரிமலை என ஐந்து நிலைகளில் தர்மசாஸ்தா சுவாமி ஐயப்பனாக அருள்பாலித்து வருகின்றார். இவ்வாலயங்களில் மிகவும் பழமையானதும் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுமான அச்சன்கோவில் சுவாமி ஐயப்பன் கோவிலாகும். இங்கு சுவாமி ஐயப்பன் மணக்கோலத்தில் ராஜ அலங்காரத்துடன் அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பத்து நாட்கள் நடைபெறும் மார்கழி மகோத்சவ விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதற்காக புனலூரில் அரசு கருவூலத்தில் இருந்து சுவாமி ஐயப்பன் மற்றும் கருப்பசாமிக்கு அணிவிக்கப்படும் பல கோடி மதிப்பிலான தங்கம், வெள்ளி திருவாபரணங்கள், மாயவாள் போன்றவற்றை தமிழக கேரள காவல்துறை பாதுகாப்புடன் நேற்று மாலை தமிழகம் வழியாக ஆலயத்திற்கு எடுத்து வந்தனர். திருவிழா தொடக்கமாக இன்று காலை திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. இதற்காக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு நிர்மால்ய தரிசனம், அதனைத் தொடர்ந்து தர்மசாஸ்தாவுக்கு அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் நேற்று எடுத்துக்கொண்டு வரப்பட்ட தங்க ஆபரணங்கள், தங்க வாள், தங்க கவச்சம் அணிவிக்கப்பட்டு தொடர்ந்து கணபதி ஹோம பூஜைகளும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு பூஜைகளும் நடைபெற்றது. தீபாராதனையும் நடைபெற்றது. மேல் சாந்தி மோகன கண்டரு தலைமையில் கொடிமரத்திற்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருவிழாக்களில் உற்சவ பலி பூஜை, கருப்பன் துள்ளல் நடைபெறுகின்றது. வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி திருத்தேரோட்டம் மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி ஆராட்டு நிகழ்ச்சியோடு விழா நிறைவடைகின்றது. பத்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தமிழக கேரள பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்கின்றார்கள். இவ்விழாவில் திருவாபரண பெட்டி வரவேற்பு கமிட்டி தலைவர் A C S G Hariharan உட்பட கோவில் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.